ஓ நம்ம இந்த வீடியோன் மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த ஆவணி மாத பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்பதுக்கு முன்பாக இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன கிரக நிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்குது இந்த ஆம ஆவணி மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன முக்கிய நிகழ்வுகள் என்ன நடக்க இருக்குது அப்படின்றத ஒரு அவுட்லைன் பார்த்துருவோம் அதில் முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆவணி மாத கிரகநிலைகள் அதாவது மேஷராசி மேஷராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபராசியில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைந்திருக்கார் சிம்ம வீட்டில் சூரியன் புதன் சுக்கரன் கன்னி வீட்டில் கேது பகவான் தனுஷில் சந்திரன் கும்பத்தில் சனி வக்ரம் மீனத்தில் ராகு இந்த அமைப்புகள் தான் இந்த ஆவணி மாத கிரகநிலையானது இந்த மாதத்தின் தொடக்கமானது தொடங்க இருக்குது அப்படின்ற விதிங்க உண்மையாலே சொல்ல வரேன் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா ஆடி முடிஞ்சிருச்சு ஆவணி மாதம் தொடக்கம் இருக்குது ஆவணியில் ஏதாவது ஒரு நல்ல சுப சுபிச்சமான ஒரு நிகழ்வுகள் நடக்க இருக்கா அப்படின்றது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க உங்களோட எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு நேரம் நலமாக இருக்குது நலம் இல்லாமல் இருக்குது அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் ஒவ்வொரு மாதத்துலேயும் அந்த மாதத்தை வழிநடத்தக்கூடிய கிரகம் இந்த மாதத்தில் யார் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம நிர்ணயப்படுத்தணும் அப்போ இந்த மாதத்தின் கர்ணநாதன் அடிப்படையில் தான் அந்த மாதமானது இயங்கும் அந்த கிரகத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதம் இயங்கும் அப்படின்ட்டு விதிங்க இந்த மாத காலகட்டத்தில் கர்ணநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது பாலகர்ணத்துல இந்த மாதமானது உத உதயமாகுது இந்த பாலவ கரணத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் அப்போ இந்த ராகுவின் அம்சத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதமானது இயங்க போகுது அப்போ இந்த ராகுவின் அம்சம் பார்த்திங்கன்னா புளிங்க அப்போ புலியுடன் கூடிய ஐயப்பனை வழிபாடு செய்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் பிரம்மா கோயில் சென்று பிரம்மாவை வழிபாடு செய்யுறது ஏன்னா பாலவகரணத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மாவா வராருங்க அப்போ பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது நல்லாயிருக்கும் ஊர் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வதன் விழுவாக நினைத்த காரியத்தை இந்த மாதத்திலே நீங்கள் நடந்து நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு க அமைப்புகள் உருவாகுன்ற விதிங்க அது மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா காவல் தெய்வம் அப்படின்னாக்கா அது சனீஸ்வர பகவானை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற சொல்லலாம் உக்ர தெய்வங்களில் இந்த காவல் தெய்வங்களும் குறிப்பிடுவோம் அப்போ இந்த மாதத்துல பார்த்தீங்கனாக்கா மூன்று நிகழ்வுகள் நடக்க இருக்கு அதாவது சனி பிரதோஷமானது இரண்டு வர இருக்கு அடுத்தது இந்த ஆவணி மாதத்துல விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்குங்க அப்ப சனி அம்சமே பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுங்க அப்போ விநாயப் பெருமானும் விநாயர் சதுர்த்தியும் இந்த மாதத்தில் வர இருக்கு அதாவது ஆவணி ஒன்னாம் தேதி அன்று சனிக்கிழமையானது பிறக்க இருக்குங்க அப்ப இந்த ஆவணி மாதமே பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில் பிறக்கிறது ஒரு விசேஷமான ஒன்று அந்த ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி என்று சனி பிரதோஷமும் வர இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவணி பதினஞ்சாம் தேதியும் அதே சனி பிரதோஷம் வர இருக்குங்க ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்கு அப்போ மூன்று நிகழ்வுகளுமே சனியின் சனி பகவானின் மையப்படுத்தி இந்த மாதம் உதயமாக சனி பகவானை எந்த அளவுக்கு நீங்க வழிபாடு செய்கிறீங்களோ நீதி நேர்மையோட செயல்பட போறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாத காலகட்டங்களானது எல்லா ராசிக்காரர்களும் ஓரளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தருண்டு விதிங்க உண்மையில சொல்ல மற்ற கிரகங்கள் யோகமான கிரகங்கள்ன்றது சொல்லுவோம் குரு குரு சுக்கிர பகவான் புத்தன் பகவான் அப்படின்றது சொல்லிகிட்டு இருப்போம் அந்த கிரகங்கள் எல்லாமே தனக்கு தேவையானது அதை கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தங்குதடையின்றி கொடுக்கும் அதில் சுப சுப கிரகங்கள் வேணால் சொல்லிக்கலாமே தவிர தங்கு தடையின்றி நல்லது கிடைக்கும்னு மட்டும் சொல்லலாம் ஆனால் இந்த சனி பகவானோட அமைப்பில் வந்துட்டோம் அப்படின்னாக்கா நீதிக்கும் நேர்மைக்கும் தவறாத முக்கியமான ஒரு கிரகங்கள் உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட படக்கூடிய நிகழ்வுகளோ அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் தங்கு தடையின்றி கொடுக்கக்கூடிய கிரகங்களா இந்த சனி பகவான் இருந்துகிட்டு இருக்கார் இந்த மாதம் ஆவணி மாத பிறப்பானது சனி பகவானை முன்னிறுத்தி நடக்கக்கூடிய ஒரு பிறப்பாக இருக்கலாம் அப்போ நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய நபர்களுக்கு இல்லாமல் இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தரும் நீதி நேர்மைக்கு புறம்பாக செயல்படக்கூடிய நபர்களுக்கு தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருந்துட்டுருக்குறீங்க அப்போ உண்மையால் சொல்ல போனால் மற்ற கிரகங்களை எல்லாமே மையப்படுத்தி பார்க்கும்போது போது இந்த மாத காலகட்டங்களானது உலகில் உள்ள மக்கள்கள் எதிர்பார்த்து பல்லாண்டு காலம் எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க இல்லைங்களா குழந்தை பேர் திருமண யோகங்கள் பொருளாதார அபிவிருத்தி அல்லது பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏன்னா தொழில்காரங்களே சனி பகவான் வேலையே இல்லாமல் காத்திருக்கக்கூடிய நபர்கள் வேலை வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாத காலகட்டத்தில் நினைத்த நபர்களுக்கு நினைத்த காலகட்டத்தில் நடைபெற பெறுறதுக்கான வாய்ப்பு உண்டு அது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த மாதத்தின் கிரகநிலைகள் மையப்படுத்தி இந்த சனி பகவானும் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கிறோம் அதில் குறிப்பாக சொல்ல போனாக்கா தெளிவாக சொல்ல வர பாருங்க இந்த ஆவணி மாத பிறப்பானது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியில் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த ஒரு மாத காலகட்டத்தில் தான் இந்த நிகழ்வுகளானது நடக்க இருக்கு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி ஒன்றாம் தேதி அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னாக்கா சனி பிரதோஷம் வர இருக்குங்க எல்லா நாட்கள்லையும் உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியாத நப்ப நபர்களாக இருந்தாலும் இந்த சனி பிரதோஷத்தை கலந்துக்கிட்டிங்கனாக்கா பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த விதிகளானது இந்த சனி பிரதோஷத்தில் இருக்குன்றிருக்கீங்க பனிரெண்டு வருடத்துக்கு இந்த சனி பிரதோஷத்தை நீங்கள் தரிசனம் பண்ணிங்கன்னா அந்த பிரதோஷத்தின் வழிபாடுகள்லாம் நீங்கள் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இந்த ஒரு பிரதோஷத்தில் நீங்கள் அனுபவிக்க முடியுன்றிருக்கீங்க வாய்ப்பு கிடைச்சால் உங்கள் ஊர் ஊர் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் சென்று சனி பிரதோஷ வழிபாடுகள் இந்த மாதத்துலேயே இரண்டு பிரதோஷம் வரை இருக்குது இந்த இரண்டு பிரதோஷம் கலந்துக்குங்க ஆவணி ஒன்று ஆவணி பதினஞ்சு அதாவது ஆங்கில தேதிக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு சனி பிரதோஷமும் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று ஒரு சனி பிரதோஷமும் வர இருக்கு ஒரு மூலம் பூவும் ஒரு முல்லை ஒரு மூலம் முல்லை பூவும் ஒரு லிட்டர் பால் வாங்கி அந்த நந்தி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கனாக்கா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் உங்களுக்கு சாதகமாக நடைபெறத பார்க்க முடியும் அதே வேளையில் விநாயகர் சதுர்த்தியானது ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதியானது வர இருக்கு அதாவது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் ஏழாம் ஒன்றாம் தேதியானது விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகளையும் விநாயகப் பெருமான வழிபாடு செய்வதாக விநாயகப்ப இந்த இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி சனி பகவானும் சனி பயிற்சியில் சனி பகவானும் பார்த்திங்கன்னா சனி பிர சனி பிரதோஷம் ரெண்டு வருது இருக்கு இல்லைங்களா அது மட்டும் இல்லாமல் இந்த சனியின் அம்சம் தான் விநாயகப் பெருமானுங்க அப்போ விநாயகர் சதுர்த்தி நீங்கள் வழிபாடு செய்துட்டு விநாயகர் சதுர்த்தியில் ஒரு கோரிக்கை எடுத்து எடுங்க வெகு நாட்களாக இந்த காரியங்கள் எனக்கு நடைபெறாமல் இருக்கு இந்த காரியங்கள் இந்த மாதத்தில் நடைபெறுமா அப்படின்ற மாதிரி எண்ணி காத்துட்டு காத்துட்ருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வேண்டுதல்கள் இந்த விநாயக விநாயகர் சதுர்த்தி என்று ஒரு ஒரு விநாயகர் கோயில் போயிட்டு வேண்டுதல் எடுத்துட்டீங்கன்னாக்கா அடுத்த ஒரு வருட காலகட்டத்துக்குள்ளார அந்த நிகழ்வுகள் நடந்தே தீரும் என்று விதிங்க அதனால் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புலியுடன் கூடிய ஐயப்பனை வழிபாடு செய்யுங்க உங்களோட ஊர் காவல் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க அடுத்தது பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க இரண்டு பிரதோஷத்தை வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த மாதத்தில் வேண்டுதல் எடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த மாதத்திலே கண்குளர் நடக்கிறத பார்க்க முடியும் அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு ராசிக்கான ராசி பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம் அடுத்ததாக குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கான வீடியோ இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்களை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு இரண்டாம் இரண்டாம் இடமான குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கல யோகத்தோடு உட்காந்துருக்கார் இது இந்த மாத காலகட்டமானது பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி பத்தாம் தேதி அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலகட்ட வரலும் இருக்கார் அவர் பதினேழு பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலகட்ட வரலும் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கல யோகத்தில் உட்கார்ந்துருக்கார் இது ஒரு அமோகமான ஒரு அமைப்பு அப்படின்றது தான் சொல்லணும் ஆனால் அதுக்கு பிறகு ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் சென்றுட்டாலும் கூட அவர் சொந்த நட்சத்திரத்தில் தான் இருக்கார் அப்போ எங்கே சுற்றி பார்த்தாலும் இந்த இந்த மாத காலகட்டத்தில் மேசராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது தனஸ்தானத்தில் விட்டுருக்கனால பணம் கொஞ்சம் ஓரளவுக்கு பணம் பயில் நிறையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் பதினோராம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பிறந்தனால் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடுமனை வாசல் வாங்குவது வீடுமனை வாசல் கட்டுவது குடிபெயர்ந்து குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது இந்த மாதிரி சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகுவிங்க ஏன்னா அவங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியோடு இன்னைக்கு குரு பகவான் சேர்ந்து உட்காந்துருக்கார் அதுவும் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலகட்ட வரல்தான் அந்த செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கனால முதல் இருபத்தாறு நாட்கள் அதாவது பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி காலகட்டத்துக்குள்ளார இந்த மேசராசி என்பவர்கள் உங்களோட தேவைகள் ஏதா இருந்தாலும் இந்த நேரத்தில் முடிச்சுக்கிறது மிகப்பெரிய விஷயத்தை கொடுக்கும் ஒருவேளை டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பத்திரப்பதிவு எழுது இந்த மாதிரி பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நிலம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய விஷயம் விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் பதினேழு தேதியிலேருந்து ஆகஸ்ட் இருபத்தாறு தேதிக்குள்ளார நீங்கள் பதிவு போட்டிங்கனாக்கா அது அழியா சொத்துக்களாக ஏற்படும் விதிங்க அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கரன் மூணு கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு ஒரு ஜாதத்தில் ஐந்தாம் அதிபதி வலுபெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும் விதிங்க ஏன்னா ஐந்தாம் அதிபதி தான் உங்கள் குலதெய்வத்தை அருளை குறிக்கக்கூடிய இரங்க வெகு நாட்களாக நீங்கள் காத்துட்டு இல்லைங்களா சார் இந்த நிகழ்வுகள் நடக்குமா நடக்காதான்னு தெரில வெகுநாளாச்சு தொழில் தடையா ஏற்பட்டு போச்சு தொழில் வருமானங்கள் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் குலதெய்வ கோயில்கள் இந்த மாதத்தில் வழிபாடு செய்துட்டு வாங்க உங்கள் குலதெய்வத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு வளர்ச்சிகளானது ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் விதிங்க ஆறாம் இடத்துல கேது போகறது எதிரிகளை திறப்பே இருந்தாலும் இனிமேல் உங்களை எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும் எதிரி கொள்ள இருந்து மீண்டு வருவீங்க இரண்டாம் மடத்தில் செவ்வாயும் குருவும் சேர்ந்து உட்காந்துருக்கறனால குடும்பத்துக்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டங்களாம் இந்த மாத காலகட்டம் வந்துட்டுருக்கும் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் ஏற்படலாம் இந்த ஆடி போய் ஆவணி மாதம் வந்துடுச்சு இல்லைங்களா இப்போ செவ்வாயும் குருவை செவ்வாய்குருவும் சேர்ந்து ரெண்டாம் மடத்தில் இருக்கிறனால வெஹநாட்டாக திருமணமே ஆகலை சார் எனக்கு திருமணம் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டமான திருமண யோகங்கள் கூடிய கூடியவரத்துக்கான வாய்ப்பு உண்டு குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி புதன் பகவான் ஆண் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மாதத்தின் தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா வக்கரத்தில் இருந்துட்டு இருக்கார் இவர் வக்கர நிவர்த்தி ஆனது பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற ஆவணி பன்னிரெண்டாம் தேதி அதாவது ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி பிறகு அந்த புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் அப்போ புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாஷமாக இருந்துட்டு இருக்கு அதே போல தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தடை ஏற்பட்ட நபர்களும் தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கின்ற விதிங்க அப்போ எனக்கு தெரிஞ்சாலும் இந்த மாத காலகட்டத்தில் ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி அன்பர்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீங்க தொழில் வளர்ச்சிகள் மேம்படும் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் குழந்தைபேர் இல்லாத ஒரு குழந்தைபேர் உருவாகிறது சொந்த பந்தத்தினால அவர்கள் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படுறது வெகு நாட்கள் நடைபெறாத இருந்த குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எதாக இருந்தாலும் இந்த நேர காலங்களில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுட்டு விவீங்க உங்களோட வேண்டுதல்கள் ஏதாவது இருந்ததுனாக்கா இந்த நேர காலங்களில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு விளைவாக இந்த மாதத்தில் உங்களோட நிகழ்வுகள் எல்லாமே இந்த மாதத்தில் நடக்கிறது பார்க்க முடியும் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பன்னிரெண்டு வருடமா போயிட்டு ச பிரதோஷ காலகட்டத்தில் வழிபாடு செய்த ஒரு தரிசன அமைப்பானது இந்த மாதத்தில் ரெண்டு சனி பிரதோஷம் வர இருக்கு இந்த இரண்டு சனி பிரதோஷத்தையும் நீங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு செய்வது நிலையாக நீங்கள் எண்ணிய எண்ணங்களை திட்டிய தீட்டிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறதுக்கான ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும் அதே போல் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் நினைச்ச இடத்துல உங்களுக்கு கல்லூரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நல்ல ஒரு இடங்களானது தேடி வரும் ஏன்னா குரு பகவானோட செவ்வா சேர்ந்திருக்காரு இல்லைங்களா அப்போ நினைச்ச இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்வி நிலையங்களில் சேர்ந்து படிப்பை தொடரத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும் படிப்பை விட்ட நபர்கள் கூட இந்த நேரத்தில் தொடர்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் அதே போல் ஊரை விட்டு வெளியூர் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் இந்த நேர காலத்தில் உங்களுக்குன்ற ஒரு தனித்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அந்த நாட்டு குடியுரிமை கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் விதிங்க அதனால் இந்த ஆவணி மாதக்காரங்களில் நடந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி இந்த காலகட்டமாக இருக்குது எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி நிந்த காலகட்டமாக இருக்கும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம் E